ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சுக்கு மீன் குழம்பு தாங்க. எங்கள் வீட்டில் இந்த மீன் குழம்பை எப்படி செய்கிறோம் அப்படின்ற ஒரு வீடியோ தாங்க நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, வெந்தயம், சீரகம், வடாகம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு தாளிச்சிக்கிறேன். தாளித்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு சாம்பார் வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த சாம்பார் வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணும், நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். சைட்லேயே என்ன பண்ணுறேன்னா, ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகாவை நல்லா வறுத்துட்டு அதையும் மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பொடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீன் குழம்பு கொதித்து வரும்போது ஆட் பண்ணணும். இப்போது வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா தக்காளி அதில் ஆட் பண்ணிக்கணும். இப்போ நான் இந்த மீன் குழம்பு வைக்கிறதுக்காக மூணு தக்காளி எடுத்திருக்கேன். இந்த தக்காளியும் நல்லா வதங்கணும். கூடவே கொஞ்சோண்டு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளியும் வெங்காயம் வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறேன்னா, ஊற வச்ச புளியை வடிகட்டி ஊற்றிக்கிறேன். இப்போது ஒரு மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த புளி தண்ணியும் இந்த மிளகாத்தூள் வாசனையும் போகணும். அது வரைக்கும் கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போது இந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறமா கொதித்து வரும்போது நம்ம தண்ணி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த மீன் குழம்பு நல்லா கொதித்து வர ஸ்டேஜில் அந்த அரைச்சி வச்ச பொடியும் அதில் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வருது. நல்லா திக்காக வரணும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம என்ன பண்ணணும், மீனை ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்தால் போதும். ரொம்ப நேரம் கொதிக்க விடணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நல்லா திக்காக வந்ததுக்கப்புறமா நான் அதில் மீனை ஆட் பண்ணுறேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த எண்ணெய்லாம் சைடில் பிரிஞ்சு வந்துடும். மீனும் நல்லா வெந்திருக்கும். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா வாசனையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு எங்கள் வீட்டில்.